BlissValley வழங்கும் ஆன்மீக பயணத்திற்கு அனைவரையும் மனமார்ந்து வரவேற்கிறேன். அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, BlissValley YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். அல்லது அதை தீய சக்திகளின் காரணமா என்பதை குறிக்கோளாக வைத்து ஆராய்ந்தால்தான் நாம் நமது உயிருக்கும் ஆன்மாவுக்கும் பாதுகாப்பாக வாழ முடியும். நோக்கங்கள், கர்ம சுழற்சி மற்றும் வாழ்க்கை தடைகள். நாம் நம் எண்ணங்களை மாற்ற முடியாமல் தடுக்கிற ஒரே காரணம் என்ன? பெரும்பாலானவர்களுக்கு தன்னம்பிக்கை இருக்கிறது, நல்ல எண்ணங்கள் இருக்கிறது. ஆனாலும் வாழ்க்கையில் ஏதோ ஒரு தடைகள் வருகின்றன. அதன் முதன்மையான காரணம் கர்ம சுழற்சிதான். கர்ம சுழற்சி எதை குறிக்கிறது? ஒவ்வொரு மனிதனும் தன் முந்தைய பிறவிகளில் ஏதேனும் ஒரு செயல்களை செய்திருப்பான். அவனது எண்ணங்கள், செயல்கள், வாழ்க்கை அனுபவங்கள் அனைத்தும் அவன் செய்த கர்மங்களின் விளைவாகவே இருக்கும். ஒருவர் எதை விதைக்கிறாரோ அதையே அவர் அறுவடை செய்வார் என்ற நூற்றாண்டு பழமையான சட்டம் இது. அதனால் நாம் நல்ல எண்ணங்களுடன் இருக்கிறோம் என்றாலும் முந்தைய பிறவியில் விதைக்கப்பட்ட தீய எண்ணங்கள், தீய செயல்கள் உங்களுக்கு இன்னும் தடைகளை உருவாக்கி கொண்டே இருக்கும். உதாரணமாக, ஒருவர் மிக்க நேர்மையாகவும் அன்பாகவும் உண்மையாகவும் இருக்கிறார் என்று வைத்துக்கொள்ளுங்கள். ஆனால் அவரது வாழ்க்கையில் தொடர்ந்து ஏதோ ஒரு தடைகள் வருகிறது. அவர் ஒரு நல்ல வேலைக்கு செல்ல முடியாது, குடும்பத்தில் பிரச்சனைகள் வருகின்றன, எந்த முயற்சியிலும் வெற்றி காண முடியவில்லை. இது அவரது தற்போதைய நேர்மையான செயல்களுக்கு எதிராக உள்ளது போல் தெரிகிறது. ஆனால் அந்த எதிர்ப்பை ஏற்படுத்தும் காரணம் அவரது கர்ம செயல்கள்தான். அவர் முந்தைய பிறவியில் ஏதேனும் தவறான செயல்களை செய்திருக்கலாம். அது தன்னியக்கமாக அவரது வாழ்க்கையில் தடைகளை உருவாக்குகிறது. தவறான வழியில் செல்லும் மனப்போக்கு கர்மத்தின் தாக்கம். ஒருவருக்கு நல்ல எண்ணம் இருந்தாலும் முந்தைய பிறவியில் சேர்த்த தீய எண்ணங்கள் அவனது மனதில் ஆழத்தில் பதிந்திருக்கும். அவை அவனை தவறான வழியில் செல்ல தூண்டும். இதன் காரணமாக நல்லவர்களும் சில நேரங்களில் தவறாக நடந்து கொள்கிறார்கள். ஒருவருக்கு தவறான ஆசைகள், தவறான சிந்தனைகள் எதனால் வருகிறது?
அது அவரது முந்தைய பிறவியில் அவர் கற்றுக்கொண்ட பழக்க வழக்கங்களின் தாக்கமாகும். உதாரணமாக, ஒருவர் பொய் பேசக்கூடாது, நேர்மையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் எதிர்பாராத நேரத்தில் அவர் ஒரு சூழ்நிலையில் பொய் சொல்லிவிடுகிறார். அதற்கு பிறகு அவர் மனதில் வருந்துகிறார், நான் ஏன் இப்படி செய்தேன்? இதன் காரணம் அவரது முந்தைய பிறவியில் பொய் பேசும் பழக்கம் இருக்கலாம். அந்த பழைய மனப்போக்கு இன்னும் அவரை தன்வசமாக கட்டிக்கொண்டிருக்கிறது. வாழ்க்கை தடைகள். நாம் ஏன் மீண்டும் மீண்டும் தோல்விகளை சந்திக்கிறோம்? வாழ்க்கையில் ஒரு முயற்சியை மீண்டும் மீண்டும் செய்கிறோம், ஆனால் வெற்றியை காண முடியவில்லை. சிலர் பயிற்சி எடுத்து திறமையாக இருப்பினும் வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் தவிக்கிறார்கள். ஏன் இந்த தடைகள் வருகிறது? அது நம் முந்தைய பிறவியில் செய்த செயல்களின் தாக்கமாகும். நாம் முந்தைய வாழ்க்கையில் ஏதாவது தவறான செயல்களை செய்திருந்தால் அதன் விளைவாக நாம் இப்போது தடைகளை சந்திக்கிறோம். உதாரணமாக, ஒருவர் மிகுந்த முயற்சியும் உழைப்பும் செய்கிறார். ஆனால் ஒரு நல்ல வேலை கிடைக்கவில்லை. அவருக்கு தகுதியும் அறிவும் திறனும் இருக்கிறது, ஆனாலும் தடைகள்தான். இதற்கு காரணம் அவர் முந்தைய பிறவியில் வேலை வாய்ப்பை தவறாக பயன்படுத்தி இருக்கலாம், ஒருவரது வாழ்க்கையை சேதப்படுத்தி இருக்கலாம், அல்லது எந்த ஒரு காரணத்தினாலும் சரியான வழியில் நடக்காமல் இருந்திருக்கலாம். அதனால் இந்த பிறவியில் அவர் அதே வகையான கஷ்டங்களை அனுபவிக்கிறார். இதிலிருந்து மீள என்ன செய்ய வேண்டும்? இது மிகவும் எளிய ஒரு விஷயமாக இருக்கலாம், ஆனால் அதுவே மிகப்பெரிய தீர்வாக இருக்கும். நம் எண்ணங்களை தூய்மைப்படுத்த வேண்டும். எப்படி? நாம் நம்முடைய பழைய மனப்போக்குகளுக்கு அடிமையாக இருந்துவிடக்கூடாது. நாம் நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். கர்மவினை என்பது மாற்ற முடியாத ஒன்று, ஆனால் அது நம்மை நிரந்தரமாக கட்டி போடுவதில்லை. நாம் நம் மனதை சுத்தப்படுத்தி நல்ல நோக்கங்களை வளர்த்தால் நாம் கடந்த கர்ம செயல்களை நீக்கலாம். தொடர்ந்து மனதை தூய்மைப்படுத்தும் சாதனைகளை செய்ய வேண்டும். தியானம், நன்னெஞ்சம், அறம் செயல்படுத்துதல். தீய எண்ணங்கள் வந்தாலும் அதை இகழ்ந்து நல்ல எண்ணங்களை நிரப்ப வேண்டும். மனிதர்கள் தங்கள் எண்ணங்களை மாற்ற முடியாமல் தடுப்பது கர்ம சுழற்சியாகும். ஆனால் கர்ம வினையை மாற்றுவதும் நம் கையில்தான் உள்ளது. நல்ல எண்ணங்களை வளர்த்து மனதை கட்டுப்படுத்தி பழைய தீய எண்ணங்களின் தாக்குகளிலிருந்து விடுபடுங்கள். அப்போதுதான் வாழ்க்கையின் தடைகள் முறியடிக்கப்பட்டு வெற்றி நம்மை நோக்கி வர ஆரம்பிக்கும். நோக்கங்களை தூய்மைப்படுத்துவதன் ஆன்மீக பலன்.
ஒரு மனிதன் தூய்மையான நோக்கங்களுடன் வாழ்கிறாரா அல்லது சுயநல நோக்கத்துடன் வாழ்கிறாரா? இதுதான் அவனது வாழ்க்கையை மாற்றும் மிகப்பெரிய காரணம். தூய்மையான நோக்கம் கொண்ட மனிதன் தெய்வீக சக்திகளுடன் இணைந்து வாழ்கிறான். ஆனால் சுயநலத்திற்காக தப்பான வழிகளை தேர்ந்தெடுக்கும் மனிதன் தன்னையும் உலகத்தையும் அழிக்கிறான். தூய எண்ணங்கள் தெய்வீக சக்திகளை அதிகரிக்கின்றன. ஒரு தூய எண்ணம் என்பது தீவிரமான நேர்மையான சக்தியாகும். எது சரி எது தவறு என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு நல்லதை மட்டுமே செய்யும் எண்ணம் தெய்வீக சக்திகளை ஈர்க்கும். உங்கள் எண்ணங்கள் தூய்மையாக இருக்கும்போது நீங்கள் தெய்வீக சக்திகளுடன் இணைந்திருப்பீர்கள். இதனால் உங்கள் மனம் அமைதியாக இருக்கும். உங்கள் ஆரா, அதாவது உடல் ஒளிவட்டம், அது நன்மை தரும் திரவியங்களை ஈர்க்கும். நல்ல செயல்கள் தன்னியக்கமாக நிகழும். வாழ்க்கையில் நீங்கள் எந்த தடைகளை சந்தித்தாலும் தெய்வீக ஆற்றல் உங்களை பாதுகாக்கும். உதாரணமாக, ஒரு மனிதன் அவனது தொழிலில் நேர்மையாக இருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவனது நம்பிக்கையும் உழைப்பும் நேர்மையும் அவனை உயர்த்தும். அதே நேரத்தில் ஒருவன் சுயநலத்திற்காக வேகம் பார்க்கிறான். அவன் தவறான வழிகளை தேர்ந்தெடுத்து முன்னேற முயற்சிக்கிறான். ஆனால் அவன் எந்த ஒரு திருப்தியும் அடைய மாட்டான். ஏனென்றால் அவன் தெய்வீக சக்திகளை இழந்து விடுகிறான். சத்தியத்துடன் வாழ்வது மன வளர்ச்சியை விரைவாக்கும். சத்தியம் என்பது தெய்வீகத்தின் அடிப்படையாகும். பொய், மோசடி, ஏமாற்றம் அனைத்தும் ஒருவரது உள்ளத்தை அழுக்காக்கும். உண்மையான ஆன்மீக வளர்ச்சி சத்தியத்தோடு வாழும்போது மட்டுமே நிகழும். ஒருவர் எவ்வளவு உயர்ந்த அறிவை பெற்றாலும் அவர் தவறான வழியில் சென்றால் அவர் ஆன்மீக ரீதியாக வீழ்ந்து விடுகிறார். ஆன்மீக வளர்ச்சி என்பது வெளிப்புறமாக அல்ல, உள்ளிருந்து வளர வேண்டிய ஒன்றாகும். எப்படி? சத்தியத்தோடு வாழும் ஒருவர் மன அமைதியுடன் இருப்பார். அவரது அனந்த குணம், அதாவது இன்ஃபினிட் பொட்டென்ஷியல் என்று சொல்லப்படும் அவரது அனந்த குணம் மேம்படும். அவருக்கு தீராத பிரச்சனைகளே இருக்காது. ஏனென்றால் தெய்வீக ஆற்றல் அவருடன் இருக்கும். தன்னம்பிக்கை, மனதளவு எதையும் சாதிக்க விரும்பும் மனப்போக்கு அனைத்தும் அதிகரிக்கும். இயற்கையே அவருக்கு ஆதரவாக செயல்படும். தீய எண்ணங்களை அழிக்க விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும்.
மனிதனின் மனதில் ஒவ்வொரு விஷயமும் ஒரு விதையாக நுழைகிறது. நாம் எதை நினைக்கிறோமோ அதையே அடைகிறோம். தீய எண்ணங்கள் நம்மை நாசம் செய்யும் என்பதையும் நல்ல எண்ணங்கள் நம்மை உயர்த்தும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நல்ல எண்ணங்களை மட்டுமே ஏற்க விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். எந்த ஒரு தீய எண்ணம் வந்தாலும் அதனை அப்படியே விட்டுவிடாமல் அதை மாற்றி நல்ல எண்ணமாக மாற்ற வேண்டும். எப்படி? நீங்கள் ஒரு தீய எண்ணத்தை உணர்ந்தவுடன் அது உங்களுக்குள் எப்படி வந்தது என்று யோசியுங்கள். அதை அப்புறப்படுத்த நல்ல செயல்களில் ஈடுபடுங்கள். மனதில் நல்ல எண்ணங்களை மட்டுமே விதை போடுங்கள். நல்ல புத்தகங்களை படிக்கவும், நல்ல வழிகளில் செல்லவும், நல்லவர்களுடன் இணையவும்.